எப்படி சந்திரா இருக்கு பார்க்குறதுக்கு?
சூப்பராக இருக்குக்கா. நல்லா பட்டை மிளகா எண்ணெய் போட்டு பணிஞ்சு அடிச்சா தெரியும்.
ஆ, உரமெல்லாம் பறந்துடும்.
தூக்கம் தூரம்லாம் பறந்துடும்.
ஆ.
அதுலேயும் சுட சுட வேணும்.
இப்போ வந்து பூண்டு விலை வந்து நூறுரூவாய்க்கு வந்துட்டு, கிலோ நூறுரூவான்னு வந்துட்டு. இதுதான் சீசனு. இந்த பூண்டு வெங்காயம் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க.
காய்கறி இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இந்த வெங்காயம் பூண்டு இருந்தாலே போதும். இது ஒரு குழம்பு வச்சிடலாம். அவ்வளோ ஒரு டே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் பூண்டு வந்து உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கக்கூடியது. கண் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து vengaya poondu kulambu செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த vengaya poondu kulambu வந்து கூட்டு பொரியல் எதுவுமே தேவை கிடையாது. இந்த குழம்புக்கு எல்லா குழம்பும் வந்து பின்னாடி தான் நிற்கணும். இந்த வெங்காயம் பூ vengaya poondu kulambu வந்து எப்பொழுதும் கிராமத்தில் வந்து அடிக்கடி இதான் நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம்.
காய்கறி இல்லைன்னா ரெண்டு வெங்காயமும் பூண்டையும் உரிச்சு போட்டு குழம்பு வச்சுட்டோம்னா அந்த குழம்புக்கு வந்து மற்ற குழம்பு ஈடாகாது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அற்புதமாக இருக்கும். இது ஒரு வாரத்துக்கு நம்ம சுண்ட வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த குழம்பு வந்து பழைய குழம்பு ஆவ ஆவ தான் அவ்வளோ பவர் உண்டு இந்த குழம்புக்கு. இப்போ வெங்காயம் பூண்டு குழம்புக்கு வந்து
ஜலிக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த பூண்டு வந்து உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் கரைக்கக்கூடியது. வெங்காயம் வந்து உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சியானது. இது ரெண்டும் சேர்த்து நம்ம செய்கிறப்ப அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும் குழம்பு. இந்த குழம்பு பிடிக்காதவங்க கிராமத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா கிராமத்துல எல்லாம் காய்கறி இல்லைனாலே இந்த குழம்பு தான் வச்சு சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால எல்லாருக்குமே இந்த குழம்பு பிடிக்கும்.
இப்போ வந்து பூண்டு விலை வந்து நூறுரூவாய்க்கு வந்துட்டு, கிலோ நூறுரூவான்னு வந்துட்டு. இதுதான் சீசனு. இந்த பூண்டு வெங்காயம் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க. வாங்க இப்போ வெங்காயமெல்லாம் உரிச்சு காமிக்குவோம்.
பாருங்க, பூண்டை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இது வந்து நாட்டு பூண்டு தான். இது வந்து ஆனால் பெரிய சைஸாக இருக்குது பூண்டு. பாருங்க, உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு குவாலிட்டி பூண்டா?
இங்கே பாருங்க, ம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. அதனால பூண்டு வந்து நல்லா தரமாக நல்லா பெரிய பூண்டாக இருக்குது. ஒரு சில பேர்லாம் வந்து நாட்டு பூண்டு வாங்க மாட்டாங்க, மலை பூண்டு வாங்கிடுவாங்க. அதுதான் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் இதில் உள்ள சத்து காரம்லாம் பார்த்திங்கன்னா மலை பூண்டில் இருக்காது. அது உரிக்கிறது ஈஸியாக இருக்கும். அப்படியே மாவு மாதிரி இருக்கும். நம்ம சும்மா பச்சை பூண்டை கூட சாப்பிட்றலாம். அதில் வந்து காரம்லாம் இருக்காது. இதில் வந்து நல்ல காரம்லாம் இருக்கும். எல்லாத்தையும் உரிச்சிட்டு காமிக்கிறோம் பாருங்க. இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் பூண்டு உரிச்சிருக்கிறோம். இதை சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அக்கா, வெங்காயம் பூண்டு குழம்புக்கு அடுப்பு பற்ற வச்சு விடு, நான் மசாலாவெல்லாம் எடுக்கிறேன்.
ஆ, அடுப்பு பற்ற வைக்கிறேன் நான். வெங்காயம் பூண்டு குழம்புக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். சட்டி சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
வெங்காயம் பூண்டு குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கடுகு, வெந்தயம், வரமிளகாய். வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள். அக்கா வந்து புளி கரைச்சிக்கிட்டு இருக்காங்க. அது கூட ரெண்டு தக்காளியை சேர்த்து நல்லா கரைச்சி எடுக்க போகிறாங்க. என்ன சூடாயிடுச்சாக்கா?
எண்ணெய் சூடாயிடுச்சு வா.
எண்ணெய் எல்லாம் சூடாயிடுச்சு. வெந்தயம், கடுகு, வரமிளகாய் இது எல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு எடுத்துட்டா சரி. இது கூட சின்ன வெங்காயம், பூண்டு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிடலாம்.
நல்லா எண்ணெயிலேயே வெங்காயம் பூண்டு எல்லாமே வதக்கிட்டு கொஞ்ச நேரம் வதக்க விட்டு புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதுக்கு தேங்காவெல்லாம் எதுவுமே தேவையில்லக்கா. இந்த குழம்பு ஒரு வாரத்துக்கு சுண்ட வச்சு சாப்பிடலாம்.
ஆமாம், இது எண்ணெயிலே வேவ வேவ மணமாக இருக்கும் இந்த வாசம்.
கெட்டு போகாத குழம்பு பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு தான். நம்ம வெளியில எங்கேயாச்சும் ஊருக்கெல்லாம் போனோம்னாக்கா வச்சுங்க, அங்கெல்லாம் நம்மளுக்கு இந்த டேஸ்ட்ல குழம்பு கிடைக்காது. இந்த மாதிரி வெங்காயம் பூண்டு சேர்த்து நம்ம குழம்பு வச்சு கொண்டு போயிட்டோம்னா இட்லி, தோசை, சாப்பாடு, புளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, இது எல்லா சாப்பாட்டுக்கும் போட்டு அடிக்கலாம்.
வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம்.
என்ன போட்டுருங்க?
பிசைஞ்சு விட்றேன் தம்பி தக்காளியை, கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ம் ம்.
கலந்து விட்டுறவாக்கா?
ஆ கலந்து விட்ரு. இது கூட.
இது கூட வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுக்கா, அதுக்கப்புறம் புளி தண்ணி சேர்த்துக்குவோம்.
ஆ, எண்ணெயிலே சாந்து வெந்துச்சுன்னா டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டு தான்.
ரெண்டா மூணு. ம் ஆமாம், மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போச்சு. இப்போ இது கூட கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். அடிக்கடி வந்து இந்த குழம்பு தான் அதிகம் வைக்கிறதே, வெங்காய குழம்பு தான் வைக்கிறது.
காய்கறி இல்லாத குழம்பா?
ஆமாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இந்த வெங்காயம் பூண்டும் சேர்த்து நம்ம குழம்பு வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா வாசம் கும்முன்னு இருக்கும். வெளியில் உள்ளவங்களே இந்த வாசத்தை இழுத்தெல்லாம் அந்த அளவுக்கு நல்ல ஒரு மணமாக இருக்கும்.
ம்.
திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொ ம் வாசம் கும்முன்னு இருக்குக்கா.
சூப்பராக கொதிஞ்சிக்கிட்டு இருக்கு அணைஞ்சி. வாசம் கண்டு தான் இப்போ நீங்கள் குழம்பு திறந்துருக்குற.
ஆமாம் ஆமாம், அந்த வாசம் பார்த்தீங்கன்னா நம்ம கெழுவத்தூர் வரைக்கும் போய் எல்லார் வீட்டுக்கும் இந்த வாசம் கும்முன்னு இருக்கும். ஏன்னா இந்த வெங்காய பூண்டோட வாசம் பார்த்தீங்கன்னா எதையுமே மறைச்சி வைக்க முடியாதும்பாங்க. இந்த வெங்காய பூண்டு குழம்பு வச்சோம்னா தெருவே மணக்கும். அந்த அளவுக்கு வந்து நல்ல வாசமாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
மூடி வை, மூடி.
லைட்டாக மூடி வச்சிடலாம்.
இது எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
பார்க்குறதுக்கு வாசம் கும்முன்னு இருக்குங்க. இப்பயே சாப்பிடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு நல்லா வாசம் வாசம் அந்த அளவுக்கு செமையா இருக்கு.
பார்க்குறதுக்கு பட்டையை கலப்புது ஆனந்தி. சாப்பாடு சாப்பாட்டோட ஒன்றும் போட்டு சாப்பிடணுன்னு இல்லை.
இருக்கான்னு பாருங்க.
ம் இன்னும் கொஞ்சம் வேகணும், பூண்டு வேகலை, கொஞ்சம் அழுத்தமாக இருக்கு பூண்டு.
இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எப்படி சந்திரா இருக்கு பார்க்குறதுக்கு.
சூப்பராக இருக்குக்கா. நல்லா பட்டை மிளகா ஏற்றி போட்டு பணிச்சு அடித்தா தெரியும்.
ம் உரமெல்லாம் பறந்துடும்.
தூக்கம் சுரம்லாம் பறந்துடும்.
ம்
அதுலேயும் சுட சுட வேணும்.
ம்
சுட சுட பார்க்குறது
சரி, இப்போ உப்பு இருக்கான்னு பாருங்களேன்.
நல்லா சூடு இல்லாமல் இருக்கு.
தம்பி. சரியான புளிப்பு உரப்பு கரெக்டாக இருக்குது தம்பி.
ம்
சரியான புளிப்பு உரம். சூப்பரான vengaya poondu kulambu ரெடி ஆயிட்டு இறக்கிடலாம்.
சூப்பரான vengaya poondu kulambu ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். எங்களுக்கு நாக்கில் எச்சி ஊறுதோ என்னமோ தெரியாது, ஆனால் கேமராமேனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும்.
ம் ஆமாம்,
அவங்களுக்கு சொன்னோன்னே வாங்க நான் நாக்குலேருந்து எச்சி ஊறும், அந்த அளவுக்கு வந்து வாசம் கும்முன்னு இருக்குது.
அதுலேயும் வந்து வீட்டில் தனியாக சமைச்சு சாப்பிட்றதுல அவ்வளோ சுகம் கிடைக்காது. இது மாதிரி காற்று அடிக்குது, நிழல், அது இது மாதிரி இடத்துல எல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். சாப்பாடு போடு, உனக்கு குழம்பு ஊற்றிக்க, அதை எடு, அந்த சின்ன தட்டை எனக்கு எடு, சாப்பாடு
ஆஹா, நான் சாப்பிட்டுட்டேன், எனக்கு வேண்டாம்.
போட்டு அடிங்க. சூப்பராக இருக்காப்பா.
ஆ
ம் உடம்பு வலியெல்லாம் காற்றுல பறந்து போனது மாதிரி போயிடும்க்கா.
கொஞ்சம் பவுத்து எவ்வளோ ம் போதும்.
அண்ணே, இந்த அளவுக்கு பூண்டு போட்டு சாப்பிட்றீங்களா?
ஆ இல்லை இல்லை,
ம்
ம்
இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்க.
ம்
எப்படி ஆனந்தி இருக்கு?
வேற லெவலுக்கா.
ம்
ம்
பிசைகிறப்பயே நாக்கில் எச்சி ஊற்றுதே.
ஆமாம்.
இப்படி தான் நிற்கணும் சோறு.
ம்
ம் இந்த சூடாக இந்த வெங்காயம் பூண்டு குழம்புக்கும் இந்த சூடான சாப்பாட்டுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
ம் செம்ம டேஸ்ட்டு.
ம்
இது கூட இட்லி தோசையும் போட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்க, சாப்பாடு மட்டும் இல்லை ஆனந்தி, எல்லாத்துக்குமே இந்த குழம்பு போட்டுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
எல்லா சாப்பாட்டுக்கும் இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி. நம்ம புளிப்பு கம்மியாக வைக்கிறதுனால சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். நம்ம விட்டு மகாலட்சுமி சவுண்டு கேட்குது,
அதுக்கும் வாசம் வந்துட்டு ம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களேன்னா அதுக்கும் வாசம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு.
இந்த அங்கே வருது. காய்கறி இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இந்த வெங்காயம் பூண்டு இருந்தாலே போதும். இந்த ஒரு குழம்பு வச்சிடலாம். அவ்வளோ ஒரு டே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் பூண்டு வந்து உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கக்கூடியது. கண்டிப்பாக வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு டைமாவது இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். நம்ம ஒரு நாள் குழம்பு வச்சாலே ஒரு வாரம் வரைக்கும் நம்ம சுண்ட வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த குழம்பு கெட்டு போகாது. பழைய குழம்பு ஆக ஆக பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இது பழைய சாப்பாட்டுக்கு கூட, தண்ணி ஊற்றின சாப்பாட்டு கூட நம்ம தொட்டு சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும்.
நம்மளுக்கு வந்து கூட்டு பொரியல் எதுவுமே தேவை கிடையாது. இந்த வெங்காயம் பூண்டு இருந்தாலே இந்த வாசமே நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா நிறைய சாப்பிட்டுக்கலாம். ஆனந்தி சொன்னது மாதிரி கெட்ட கொழுப்பு உள்ளவங்க மட்டும்தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, அனைத்து பேருக்கும் இந்த சா குழம்பு பிடிக்கும்.
எல்லாருமே சாப்பிடலாம்.
எல்லாருமே வச்சு சாப்பிடுங்க. நாங்கள் சாப்பிட்டது மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள்.
தீனி.
சளிக்கு ரொம்ப நல்லது. நானும் இது மாதிரி தான் பூண்டு வெங்காயம் போட்டு குழம்பு வச்சு இப்போ சாப்பிட்றேன். எனக்கும் சளி தான் பிடிச்சிருக்கு.
இந்த குழம்பு பிடிச்சிருந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க.
மறக்காம பாருங்க இந்த வீடியோவை.
வாய் சண்டை போடுது.
ஆமா ஆமா.
ம் ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிறதுனால சாப்பிட்ற சாப்பிட்றதா பேசுகிறதானே எங்களுக்கு அப்படி வருது. விட்டா நாங்களே மூணு பேருமே சாப்பிட்ருவோம். பிறகு வீடியோ மனுக்கு கிடைக்காது.
ம் பாருங்க, பூண்டு பாருங்க, அவ்வளோ ஆசையாக இருக்கு சாப்பிட்றதுக்கு.